என்ன தோலு கலையறியா? சதை கலையறியா? கசாப்பு கடைக்காரன் வெட்டி வச்சிருவான் கிலோ கணக்குல. போய் மூஞ்சிய முக்கியிட போ போ. என்ன சேலையங்கானும் உள்பாவாடையங்கானும் வெறும் ஜட்டியோட நிக்கிற?
இது ஷார்ட்ஸ்,
ஏய், உங்களுக்கு அது ஷார்ட்ஸ், எங்களுக்கு அது ஜட்டி. ஆமா, என்ன மேல மாறாப்பு எங்கானும் ஜாக்கெட் எங்கானும் வெறும் பிராவோட நிக்கிற?
இது ஸ்லீவ்லெஸ்.
ஏய், உங்களுக்கு அது ஸ்லீவ்லெஸ், எங்களுக்கு அது பிரா. அக்குல காத்து வாங்குறது, தொப்புல தோடு போடுறது, தொடையில ஆர்ட் வரைகிறது, ஆர்ட். இதென்ன கண்காட்சியா இல்ல பொருட்காட்சியா?
சூப்பர்.
உங்க உடம்புல எத்தனை மச்சம் இருக்குன்னு மத்தவன் என்ற அளவுக்கு ட்ரெஸ்ஸ போடுறது, அப்புறம் அங்க தோட்டம் இங்க தோட்டான்னு செருப்பு எடுக்கிறது, இதே வேலையா போச்சுல உங்களுக்கு. இந்த பார், ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு, பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு. அவங்க தேவைக்கு இவங்க, இவங்க தேவைக்கு அவங்க. அவன் ஒட்டு மொத்தமா படைச்சு விட்டான். ஆனா நாம தான் ஒழுக்கமா வாழணும். ஒருத்தனுக்கு ஒருத்தியா, ஒருத்திக்கு ஒருத்தனா. ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழணும்னா அந்த ஒருத்தனுக்கு மட்டும் இந்த மாதிரி உடம்ப காட்டு. இப்படி ஊருக்கெல்லாம் காட்டுனேன்னு வச்சுக்க, அப்புறம் ஊர்ல உள்ள அத்தனை பயல்களும் உன் கூட வாழணும்னு நினைப்பான்.
கோர்ட்ல நான் கூட இப்படி வாதாடினதில்லை.
நீ தான் கோர்ட்டுக்கே போனது இல்லையே.
இந்த பாரு, பொண்ணா லட்சணமா அழகா சேலையை கட்டி இழுத்து போத்திட்டு வந்தேன்னு வச்சுக்க, ஆம்பளைங்களாம் உன்னை பொண்ணா இல்ல மகாலட்சுமியா நினைச்சு கையெடுத்து கும்பிடுவாங்க. வா.